நீதிபதி காலில் விழுந்த பொன்முடி 3 ஆண்டுகள் சிறை தண்டனை மட்டுமல்லாமல் பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவிக்கும் தற்பொழுது தலா 50 லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதி ஜெயச்சந்திரன் காலில் விழுந்த அமைச்சர் பொன்முடி பதவிகளும் பறிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் புழல் சிறையில் நேரடியாக அனுமதிக்குமாறு தற்பொழுது காவல்துறைக்கும் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இந்த நிலையில் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சோதனை களமாகத்தான் அமைந்திருக்கிறது. ஏற்கனவே சில மாதங்களாக திமுக நற்பெயர்கள் தமிழகத்தில் இழந்து வரும் நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சனாதனத்தை பற்றி பேசியதன் காரணமாக வடமாநிலங்களில் 4 சட்டமன்ற தேர்தல்களில் 3இல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சர்ச்சை பேச்சால் பாஜக வெற்றியடைந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியான காங்கிரஸ் மிகப்பெரிய தோல்வியையும் தழுவியது. இந்த நிலையில்தான் தற்பொழுது சொத்திற்கு அதிகமாக பணங்கள் வைத்ததன் காரணமாக சுமார் 64.90% வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்துள்ளதாக நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவிக்கும் தற்பொழுது 3 ஆண்டுகால சிறை தண்டனையும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். மேல்முறையீடு செய்யலாம் என்ற உத்தரவாதத்தையும் நீதிமன்றம் வெளியிட்டிருந்தாலும் தற்பொழுது புழல் சிறையில் அடைக்கப்படுவது உறுதி செய்யப்பட்டுவிட்டது. அவரது அமைச்சர் பதவியும் உடனடியாக பறிக்க வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்றமே அனைத்து பதவிகளையும் பறிக்கும் என்றும் தமிழக அரசிற்கு உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறது. இந்த தீர்ப்புகளை மாற்றி அமைப்பதற்காக அமைச்சர் பொன்முடி அவர்கள் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்களிடம் பல முறை பேசியிருப்பதாகவும் நேரடியாகவே அவரது வீட்டிலேயே பல முறை தூதுக்களை அனுப்பியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு இதுதான் என்று நேற்று இரவே பொன்முடி அவர்களுக்கு தெரிந்துவிட்டது. தேவைப்பட்டால் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை மேல்முறையீடு செய்து உச்சநீதிமன்றத்தில் நீங்கள் குற்றமற்றவர் என்று நிரூபித்துக் கொள்ளுங்கள் என்றும் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நீதிமன்றமே தற்பொழுது பொன்முடி அவர்கள் குற்றவாளி என்று தீர்ப்பளித்ததை தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், முதல்வர் ஸ்டாலினாக இருக்கட்டும், அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியதோடு மட்டுமல்லாமல் கட்சியிலிருந்தும் நீக்குவாரா பொன்முடி அவர்களை என்ற கேள்விகளை தற்பொழுது பிற கட்சி தலைவர்களும் கூறி வருகிறார்கள். இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய மரணடியாக அமைந்திருக்கிறது என்றும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறுவதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.